Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் பயனடைவீங்க, அதாவது கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் பயனடைவாங்க. அதாவது 18,000 ரூபாய் இந்த கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. இதை வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து 18,000 ரூபாய் வந்து வாங்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து கம்மியான அமௌண்ட்டு தான் வாங்க முடியும். ஏன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, இந்த திட்டத்தை வந்து யார் வந்து கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க தான் வந்து பேரில் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வரப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருடங்களாகவே ஆனது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிகிறது கிடையாது. அவங்களும் 18,000 ரூபா வாங்குறது ரொம்ப மறந்துடுறாங்க, வேஸ்ட் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக இந்த திட்டத்தில் வந்து ஜாயின் பண்ணி அந்த 18,000 ரூபாய் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டே ஏழை பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு அதுவும் 18,000 ரூபா வந்து வாங்குறதுக்கு கொடுக்குறதுக்கு அவங்க வந்து முன் வந்திருக்காங்க. இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, கர்ப்பமாகி 12 வாரத்துக்கு உள்ளே நீங்கள் வந்து RHID வந்து க்ரியேட் பண்ணியிருக்கணும். அதாவது நீங்களே க்ரியேட் பண்ணலாம், அப்படி இல்லைனா நெட் சென்டரில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம நகர சுகாதார நிலையத்தில் போயிட்டு பண்ணலாம். அப்படின்னா உங்களுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் GHன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஐடி வந்து வாங்கிக்கலாம், க்ரியேட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஐடி வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படி எல்லாமே நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோலேயே சொன்னால் உங்களுக்கு வந்து புரியாது. இன்றைக்கி இந்த திட்டம்னா என்ன, எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க, எத்தனை தவணை முறையில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அந்த கிட்டுலாம் சொல்லுவாங்க. அந்த கிட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கிடைக்கும், என்னென்ன முறையிலலாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகே, ஃபஸ்ட்டு தவணையாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 2,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா க்ரெடிட் ஆகும். அதாவது எடுத்த உடனே 2,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட மாட்டாங்க. கர்ப்ப காலத்தில் 18 வாரத்துக்கு உள்ளே நீங்கள் வந்து அந்த RCHID வந்து க்ரியேட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருந்தேன். RCHID வந்து க்ரியேட் பண்ணவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2,000 ரூபா வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய நர்ஸு, உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த GH நர்ஸ்கிட்ட சொன்னாலே அவங்க வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ஆதார் கார்டு, உங்கள் ஃபோட்டோ இதெல்லாம் இருந்தாலே அவங்க வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆன்லைன்லேயே நீங்களே பண்ணிக்கிற முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து கர்ப்பமான காலத்தில் அவங்க வந்து வெளியில் போக முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான வெப்சைட் எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கிற வேண்டாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு தவணையாக 2,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. பயன் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் 3ஆம் மாதம் நிலையில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது தவணையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 2000 வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு தவணையிலையும் ரூ. 2000, ரெண்டாவது தவணையிலும் ரூ. 2000. இந்த 18,000 வந்து இது உடனே ரூ. 18,000 கொடுக்க மாட்டாங்க. பிரித்து பிரித்து வந்து கொடுப்பாங்க. அவங்களுடைய ஸ்டேஜை பொறுத்த மட்டும் பார்த்துட்டு அவங்களுடைய நிபந்தனைகள்லாம் என்ன நிலவரத்தில் இருக்குது அதை பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து பரிசீலிச்சிருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் கொடுப்பாங்க. 4ஆம் மாதம் நிறைவடைந்ததுக்குள் கர்ப்பம் கால மற்றும் இரத்த பரிசோதனை அரசு மருத்துவமனைகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செய்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி பிளட் டெஸ்ட்டு இந்த மாதிரி டெஸ்ட்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. கிடைக்கும், கம்மியான அமௌண்ட்டு தான் கிடைக்கும். ரூ. 18,000 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஓகேவா? அதுக்கப்புறம் மூன்றாவது தவணை வந்து எப்போ கிடைக்கும்னா ரூ. 4,000 வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு மாதத்தில் ரூ. 2,000 கிடைக்குது, ரெண்டாவது தவணையிலே ரூ. 2,000 கிடைக்குது, மூணாவது தவணையில் ரூ. 4,000 கிடைக்குது. இது வந்து என்ன நிபந்தனைகளை கொடுக்குறாங்கன்னா, அரசு மருத்துவமனையில் பிரசவம் நிகழ்த்தவுடன் பிரசவம் வந்து முடிஞ்சுன்னா நாலாவது தவணையாக ரூ. 4,000 வந்து கொடுப்பாங்க. அஞ்சாவது தவணையாக வந்து ரூ. 4,000 கொடுப்பாங்க. அதாவது குழந்தைக்கு 3 மாத மூணாவது தவணை வந்து அந்த OPV இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த இது தடுப்பூசி போட்ட பிறகு வந்து ரூ. 4,000 வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அஞ்சாவது தவணையாக வந்து குழந்தைக்கு, அதாவது பிறந்த குழந்தைக்கு 9 மாதம் ஆன பிறகு தடுப்பூசி போடுவாங்க. அதாவது 270 நாட்கள் முடிந்ததும் ஒரு தடுப்பூசி வந்து போடுவாங்க. அந்த அட்டவணை புக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போய்ட்டு தடுப்பூசி போடணும். அந்த தடுப்பூசி போட்டு அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும் உங்களுக்கு வந்து ரூ. 2,000 ஏறும். மொத்தமாக வந்து ரூ. 18,000 கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த முன்னாடிலாம் ஒரு 2 இயர்க்கு முன்னாடி ரூ. 14,000 சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஏழை பெண்கள் மனதில் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ரூ. 18,000 வந்து உயர்த்தியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அந்த அமௌண்ட் மட்டும் இல்லாமல் ரூ. 2,000 மதிப்புள்ள ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பரிசு பெட்டகத்தில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதாவது கர்ப்பிணி தாய்க்கான உணவு மாவு, அதாவது ஊட்டச்சத்து மாவு, அவங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு அந்த குளுக்கோஸ் மாவு வந்து கொடுப்பாங்க. அது வந்து 1 கிலோகிராம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரும்பு சத்து திரவம் 200 மில்லி சொல்லியிருக்காங்க. எண்ணிக்கை 3. உலர் பேரிச்சம்பழம், அதாவது பேரிச்சம்பழம் லைன்டிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோகிராம் வந்து சொல்லியிருக்காங்க. புரதச்சத்து பிஸ்கட்டு அது வந்து ஒரு 500 கிராம் சொல்லியிருக்காங்க. ஆவின் நெய் வந்து ஒரு 500 கிராம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வயிற்றில் வந்து இருக்கக்கூடிய அந்த பூச்சியெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு பூச்சி மாத்திரை வந்து டேப்லெட்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எண்ணிக்கை வந்து 3, அதாவது துண்டு துண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்டில் வந்து இருக்கும். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து இணையறதுக்கு ஒரு சில தகுதிகள்லாம் இருக்கும். எந்த ஒரு திட்டத்திலையும் இணையறதுக்கு தகுதி வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. இந்த திட்டத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள் 19 வயதை வந்து முடிஞ்சிருக்கணும், அடைஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 18 வயசு ஆகி 19 வந்து முடிஞ்சிருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆக முடியுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேற்கண்ட இந்த 5 தவணை உதவித்தொகையை 2வது பிரசவம் மட்டுமே பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு குழந்தைக்கு நீங்கள் வந்து 18,000 ரூபாய் வாங்கலாம். செகண்ட் குழந்தைக்கு 18,000 ரூபாய் வாங்கலாம். அதுக்கு மேலே வந்து வாங்க முடியாது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இதெல்லாமே இந்த திட்டத்தில் தகுதியானவை. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த திட்டத்தில் வந்து எப்படி இணையிறது, ஆன்லைனில் வந்து எப்படி வந்து டாக்குமெண்ட் வந்து அப்ளை பண்ணுறது, ப்ராசஸ்லாம் எல்லாமே ஆன்லைன்லேயே இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.